இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது வந்து சுதாகர் உங்கள் எல்லாருக்குமே வந்து ஓகேன்னு சொன்னால் உடனே கல்யாணத்தை வச்சிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதை கேட்டு எல்லாரும் வந்து ஷோக் ஆகிறார்கள். அதை அடுத்து பாக்கியா இப்போ என்ன அவசரம் என்று கேட்கிறார். மேலும் வந்து டைம் எடுத்து பொறுமையாக செய்யலாம்னு சொல்கிறார். அதை கேட்ட சுதாகர் நீதிஸ் வேலை விஷயமா வந்து அடிக்கடி வந்து வெளிநாடு போகிறவன், அதுதான் வேலைக்கு வந்து சீக்கிரமாக செய்வோமா என்று கேட்கிறார் என்று சொல்கிறார். அதை கேட்ட கோபி எங்களுக்கு வந்து உங்களோட ஃபேமிலியை பிடிச்சிருக்கு, ஆனால் உடனே எப்படி கல்யாணம் பண்ணுறதுன்னு கேட்கிறார்.
மேலும்
மேலும் நீங்கள் சொல்கிறதை இந்த கொஞ்ச நேரத்தில் கல்யாணத்தை பண்ண முடியுமா என்று தெரியலைன்னு சொல்கிறார். அதற்கு சுதாகர் அதுதான் இரண்டு வாரம் இருக்கு தானே, தாராளமாக செய்யலாம்னு சொல்கிறார். அத்துடன் நல்ல காரியத்தை எப்போவுமே வந்து தள்ளி போடக்கூடாதுன்னு சொல்கிறார். இதனை அடுத்து பாக்கியா செய்த சாப்பாடு சரியில்லை என்று ஈஸ்வரி சொல்கிறார். அதை கேட்ட பாக்கியா திடீரென மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து வாரண்டா பதற்றத்தில் தான் அப்படி செய்தேன்னு சொல்கிறார். இதனை அடுத்து கோபி பாக்கியாவை பார்த்து ஏன் சுதாகரை முன்னாடியே தெரியும் என்று சொல்லலைன்னு கேட்கிறார்.
இதனை.
இதனை அடுத்து இனியா வந்து நான் மாப்பிள்ளை பார்க்க தான் வந்து சம்மதம் சொன்ன, கல்யாணம் பண்ண இல்லைன்னு சொல்கிறார். மேலும் எனக்கு இந்த கல்யாணம் வேணாம் என்று சொல்கிறார். அதற்கு ஈஸ்வரி யார் என்ன சொன்னாலும் இந்த கல்யாணம் நடக்கும் என்று சொல்கிறார். இதனை அடுத்து செழியன் இனியாவை தனியாக கூப்பிட்டு கதைத்து கொண்டிருக்கிறார். இதனை அடுத்து பாக்கியா ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் செல்விக்கு நடந்ததை எல்லாத்தையுமே வந்து சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.